இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே ஒரு அழகான ஃபேமிலியை காமிக்கிறாங்க. இந்த குடும்ப தலைவர் பேரு வாசுதேவன், அந்த குடும்பத்தோட தலைவி பேரு சாந்தி. இவங்க ரெண்டு பேருக்கும் பசங்களும் இருக்காங்க. பையன் பேரு பிரபு, பொண்ணு பேரு ஆர்த்தி. இந்த குடும்பத்துக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய லட்சியமே தான் ஒரு சொந்த வீட்டுல வாழணும்ன்றது தான். அதுக்காக வருஷ வருஷம் இவங்க ஒரு பிளான் போட்டுட்டே இருக்காங்க. ஆனா எல்லாமே தடங்களாவே வந்துகிட்டு இருக்கு. வாசுதேவன் தன்னோட பையன் பிரபுவை நிறைய காசு கொடுத்து ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. ஏன்னா தன்னால முடியாத அந்த கனவை தன்னோட பையன் நிறைவேற்றுவான்னு ரொம்பவே நம்பிக்கையா இருக்காங்க. அதுக்காக தன்னோட பொண்ணை கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துட்டு மொத்த சேவிங்ஸையுமே தன்னோட பையன் படிப்புக்காக செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பிரபுவுக்கு படிப்பு சுத்தமா வரல. இருந்தாலும் தன்னோட அப்பாவுக்காக எவ்வளவு முயற்சி பண்ணி பாக்குறாரு. இவர் ஸ்கூல்ல ஐஷோன்ற ஒரு பொண்ணு கூட பழகிட்டு இருப்பாரு. இவங்க ரெண்டு பேருக்குமே படிப்பு கொஞ்சம் சுமாரா தான் வரும். அதனாலேயே இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ஃபேமிலிக்கு வாடகை வீடுனால ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதனாலேயே இவங்க ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வீடு மாத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த கஷ்டத்துல இருந்து எப்படியாச்சும் வெளியே வந்து ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு எப்ப இல்லாம யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும் போது ஒரு நாள் பிரபுவோட பன்னெண்டாவது ரிசல்ட்டும் வருது. இதை பார்க்கறதுக்காக பிரபுவும் ஐஷுவும் தன்னோட ஸ்கூலுக்கு போய் பாக்குறாங்க. பார்த்தா பிரபு ஆவரேஜ் மார்க் எடுத்து பாஸ் பண்ணிருப்பாரு. ஆனா ஐஷு ஃபெயில் ஆயிருப்பாங்க. இதனால ஐஷுவும் ரொம்ப சோகமாயிடுறாங்க, அங்கிருந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறமா பிரபுவும் இந்த விஷயத்தை தயங்கி தயங்கி தன்னோட அப்பா கிட்ட சொல்ல, இதுக்கு அடுத்து பிரபுவோட கனவு ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சேரணும்ன்றது தான். ஆனா இவர் நல்ல மார்க் எடுத்தாதான் கவர்மெண்ட் கோட்டால இவருக்கு சீட்டு கிடைக்கும். ஆனா இவர் ஆவரேஜ் மார்க் எடுத்ததுனால மேனேஜ்மெண்ட் கோட்டால தான் இவருக்கு சீட்டு கிடைக்கும். இதுக்காக வாசுதேவனும் இவரை ஒரு காலேஜ் கூட்டு போறாங்க. அங்க போயிட்டு தான் இது வரைக்கும் வீடு கட்டுறதுக்காக வச்சிருந்த சேவிங்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து பிரபுவை காலேஜ்ல சேர்க்கலான்னு இருக்காரு. அங்க போயிட்டு பிரபு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சேரலான்னு சொல்றான். ஆனா அங்க இருக்க எல்லா ஸ்டாஃப்ஸுமே வாசுதேவனை பார்த்து மெக்கானிக்கல் எல்லாம் ஸ்கோப்பே கிடையாது, இதுக்கப்புறம் ஃபியூச்சரா இருக்கிறது ஐடி தானே வாசுதேவன் மண்டையை கழுவுறாங்க. இதுக்கப்புறமா பிரபுவையும் ஐடி இன்ஜினியரிங்ல சேர்த்து விட்டுறாங்க. இதனால பிரபுவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. தனக்கு பிடிக்காத ஒரு படிப்பை எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு அந்த படிப்பு சுத்தமாவே வரல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இந்த விஷயத்த தன்னோட அப்பா கிட்ட போய் சொல்லலாம்னு பார்த்தா அவங்க அப்பாவும் தான் ஒரு சொந்த வீடு வாங்கணும்ன்ற கனவோட இருக்காரு. இதனால பிரபுவும் நம்ம இந்த படிப்பை எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு படிச்சிடணும்னு யோசிச்சுட்டு இருக்கான். இந்த நிலைமையில தான் பிரபுவோட தங்கச்சி ஆர்த்தி டென்த்ல நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகுறா. ஆனா தன்னோட அண்ணனுக்காக கவர்மெண்ட் ஸ்கூல்லே நான் படிக்கிறேன், எனக்கு பிரைவேட் ஸ்கூல்லாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை பார்த்த பிரபுவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தனக்காக தன் தங்கச்சி எல்லாத்தையுமே விட்டு கொடுக்குறாளேன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். இதுக்காக வச்சு நம்ம எப்படியாச்சும் படிச்சு பாஸ் ஆகணும்னு யோசிக்கிறான். இப்படியே போயிட்டு இருக்க இவனோட செமஸ்டர் ரிசல்ட்டும் வருது. அதுல இவன் அரியரும் வச்சிடறான். இதை எப்படி தன்னோட வீட்டுல சொல்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் வாசுதேவனும் தான் வீடு வாங்குறதுக்காக எல்லா இடத்துலயும் விசாரிச்சுட்டு இருக்காரு. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் சித்தார்த்தும் தான் படிப்பு செலவை தானே பாத்துக்கலாம்னு யோசிக்கிறான். இதுக்காக இவன் வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கான். இது ஒரு கட்டத்துல வாசுதேவனுக்கு தெரிய வர வாசுதேவனும் பிரபுவை கூப்பிட்டு வச்சு, இங்க பாருப்பா, நீ வேலைக்கெல்லாம் போகாத, உன்னோட படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்து, இப்படி படிக்கும் போது வேலைக்கு போய் தான் என்னோட லைஃப் வீணா போயிடுச்சு, நீ அப்படி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அட்வைஸ் பண்றாரு. இதுக்கப்புறமா தான் சொந்த வீட்டு கனவை நிறைவேற்றுறதுக்காக இது வரைக்கும் கடன் வாங்காத வாசுதேவன் தன்னோட தம்பி கிட்ட போயிட்டு உதவின்னு கேட்டு நிக்கிறாரு. ஆனா அவரோட தம்பி, இங்க பாரு, நான் எதை நம்பி உனக்கு காசு கொடுக்கறது, உன்னோட பையனுக்கும் நல்ல வேலை கிடையாது, ஒன்னு பண்ணு, உன்னோட பையனை நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல வேலையை வாங்கி கொடு, நான் அதுக்கப்புறமா உனக்கு காசு தரேன்னு சொல்ல வாசுதேவனும் இதுக்கப்புறமா தன்னோட மொத்த பிரஷரையுமே பிரபு மேல போட ஆரம்பிக்கிறாரு. பிரபு எப்படியாச்சும் படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு அவரை பிரஷர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பிரபுவும் சரின்னு சொல்லிட்டு தன்னோட குடும்பத்துக்காக எப்படியாச்சும் இந்த படிப்பை முடிச்சு நல்ல வேலைக்கு போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல தன்னோட படிப்பையும் முடிச்சுட்டு கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா எல்லா இன்டர்வியூலயுமே இவன் தோத்து போயிட்டே இருக்கான். இவனோட அப்பாவும் எவ்வளவு கனவுகளோட தன்னோட பையனுக்கு வேலை கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா பிரபுவுக்கு எல்லா இன்டர்வியூலயுமே தோல்வியா தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல கடைசி கேம்பஸ் இன்டர்வியூ வருது. இந்த இன்டர்வியூலயாச்சும் எப்படியாச்சும் செலக்ட் ஆகணும்னு சொல்லிட்டு பிரபுவும் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணா அந்த இன்டர்வியூலயும் இவர் ஃபெயில் ஆயிடுறாரு. இதுக்கப்புறமா பிரபுவும் தன்னோட வீட்டுக்கு போயிட்டு, நீங்க எவ்வளவு என் மேல நம்பிக்கை வச்சிருந்தீங்க, ஆனா என்னால ஒரு வேலையை கூட வாங்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா தன்னோட வீட்டுல சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா பிரபு தனக்கு கிடைச்ச வேலை எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் எழுத ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா எல்லாத்துலயுமே இவனுக்கு தோல்வி தான் வந்துகிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்க ஒரு நாள் இவனோட காலேஜ் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து இவனுக்கு ஒரு கால் வருது. அந்த ஃப்ரெண்டு இவனை கால் பண்ணி, இங்க பாரு, ஒரு இன்டர்வியூ இருக்கு, நீ அதை அட்டன் பண்ணு, நீ அதை அட்டன் பண்ணனா உனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல பிரபு நம்பிக்கையோட அந்த இன்டர்வியூ அட்டன் பண்றாரு. அந்த இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருந்தவங்களும், நீங்க ஏன் எல்லா இன்டர்வியூலையும் ரிஜெக்ட் ஆயிட்டீங்க, அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி கேட்க பிரபுவும், என் லைஃப்ல இது வரைக்கும் நான் சக்சஸ பார்த்ததே கிடையாது, இந்த இன்டர்வியூலயே நீங்க என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்த இன்டர்வியூவை எப்படியாச்சும் அட்டன் பண்ணி பாஸ் பண்ணணும்னு நினைப்பேன்னு ரொம்பவே உணர்வு பூர்வமா பேச ஒரு வழியா இந்த இன்டர்வியூ முடியுது. கடைசியில பிரபு நினைச்ச மாதிரியே தனக்கு ஒரு வேலை கிடைக்குது. இதை போய் தன்னோட வீட்டுல சொன்னா அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாசுதேவனுக்கும் இத்தனை நாள் நம்ம கண்ட கனவு எல்லாமே சீக்கிரமா நிறைவேறிடுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா பிரபுவுக்கும் நல்ல வேலை போயிட்டு இருக்க அவனும் ஹோம் லோன் எடுத்து வீடு கட்டலாம்னு யோசிச்சுட்டு இருக்கான். இதே நேரத்துல இன்னொரு பக்கம் ஆர்த்திக்கும் தன்னோட படிப்பெல்லாம் முடிஞ்சு ஒரு பேங்க்ல வேலைக்கு சேர்றா. அவளும் ஹோம் லோன் போடுறா. இவங்க ரெண்டு பேரும் எப்படியாச்சும் இந்த ஹோம் லோனை வச்சு வீடு கட்டிடலான்னு பாக்குறாங்க. இப்போதான் பிரபுவோட சித்தப்பா பிரபுவோட அப்பா கிட்ட வந்து, இங்க பாரு, உன்னோட பொண்ணுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, அந்த வரனை எப்படியாச்சு நல்லபடியா முடிச்சு விட்டுருவோன்ற மாதிரி வாசுதேவனோட மண்டையை கழுவ வாசுதேவனும் இதுக்கப்புறமா தன்னோட பொண்ணோட கல்யாணத்தை எப்படியாச்சும் நடத்தி முடிச்சிடணும்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இதுக்காக இவங்க ரெண்டு பேரும் போட்ட அந்த ஹோம் லோனை வச்சு ஆர்த்தியோட கல்யாணத்தை நல்லபடியா முடிக்கிறாங்க. இதுக்கப்புறமா இருக்கிறது பிரபுவோட கல்யாணம் மட்டும்தான். இப்படி இருக்கிற ஒரு கட்டத்துல பிரபுவுக்கு ஒரு வரன் வருது. அந்த வரன் ரொம்ப பணக்கார வீட்டு பொண்ணு. ஆனா அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கோபம் அதிகமா வரும், யாருக்குமே அடங்க மாட்டா. வாசுதேவனும் இந்த பொண்ணை தன்னோட பையனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவன் ஒரு நல்ல பணக்கார இடத்துல செட்டில் ஆயிடுவான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இதுக்காக பிரபுவை கன்வின்ஸ் பண்ணி அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவும் வைக்கிறாரு. இப்படி இருக்கும்போது பிரபு ஒரு நாள் தன்னோட என்கேஜ்மெண்ட்டுக்காக ட்ரெஸ் எடுக்கலான்னு ஒரு துணி கடைக்கு போறான். அங்க போனா அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக். என்னடான்னு பார்த்தா தன்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டான ஐஷு அந்த துணி கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா.
அவ இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்த பிரபுவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னோட சின்ன வயசு காதலிய பார்த்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறான். இதுக்கப்புறமா அந்த பணக்கார பொண்ணா தன்னோட முன்னாள் காதலியான்னு யோசிச்சுட்டு இருக்கான். இது வரைக்குமே தன்னோட அப்பா சொன்னதை நம்ம கேட்டுட்டு இருந்தோம், இதுக்கப்புறமாச்சு நம்ம பிடிச்ச ஒரு வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுப்போம்னு யோசிச்சுட்டு இருக்கான். இதனால தன்னோட அப்பா கிட்ட போயிட்டு எனக்கு நீங்க பார்த்த பொண்ணு வேண்டாம், எனக்கு ஐஷு தான் வேணும்ன்ற மாதிரி அவங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டு அவங்க அப்பாவும், ஏண்டா கொஞ்ச நாள் என்கேஜ்மெண்ட் வச்சுட்டு இப்படி வந்து கேக்குறியே, இதெல்லாம் நல்லா இருக்கா, நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன்னா உன்னோட லைஃப் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. பிரபுவும் தன்னோட அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி ஐஷுவை தன் கல்யாணம் பண்ணிக்கிறான். இதனால பிரபுவுக்கும் வாசுதேவனுக்கும் கொஞ்சம் வருஷமாவே பேச்சுவார்த்தைன்றது இல்லாம போயிடுது. இப்படியே வருஷங்கள் போயிட்டு இருக்க பிரபுவும் தான் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழுவான்னு பார்த்தா அவனோட வேலையில பயங்கரமா ப்ரெஷர் வந்துகிட்டே இருக்கு. அவனுக்கு என்னதான் நல்ல சம்பளம் இருந்தாலும் அவனால அந்த வேலை ப்ரெஷரை தாங்கவே முடியல. அவரோட மேனேஜரும் பிரபுவை பயங்கரமா ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதனால ஒரு கட்டத்துல பிரபுவும் அந்த வேலையை விட்டுறலான்னு யோசிச்சுட்டு இருக்கான். தன்னோட அப்பா கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க, என்னால இந்த வேலையை பார்க்க முடியாது, ரொம்ப ப்ரெஷரா இருக்கு, எனக்கு பிடிச்ச ஏதாச்சும் வேலையில சேர்ந்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க வாசுதேவனும், இங்க பாரு, உன்னால இந்த வேலையை பார்க்க முடியலன்னா விட்டுரு, உனக்கு பிடிச்ச ஒரு நல்ல வேலைக்கு போன்ற மாதிரி பிரபுவும் மோட்டிவேட் பண்றாரு. இதனால பிரபுவும், இங்க பாருங்க, எனக்கு சின்ன வயசுல இருந்து மெக்கானிக்கல் படிக்கணும்ன்றது தான் ஆசை, ஆனா நீங்க தான் என்ன ஐடில சேர்த்து விட்டீங்க, இதுக்கப்புறமா நான் காலேஜுக்கு போயிட்டு மெக்கானிக்கல் படிக்கலாம்னு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட வாசுதேவனும் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுறாரு. ஏண்டா உனக்கு இப்பவே ரொம்ப வயசாயிடுச்சு, இதுக்கப்புறமா நீ படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அது மட்டும் இல்லாம உன்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. பிரபுவும் நீங்க கவலைப்படாதீங்க, நான் எப்படியாச்சும் வாழ்க்கையில மேல வந்துருவேன், நமக்கான சொந்த வீட்டையும் கட்டிடுவேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா இதை நினைச்சு வாசுதேவனுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏன்னா பிரபு இப்போதான் இன்னொரு ஹவுசிங் லோன் போட்டு வீட்டை கட்டலான்னு இவங்க எல்லாரும் பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா இதுக்குள்ள பிரபு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டானேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இப்படியே போயிட்டு இருக்க ஒரு நாள் ஆர்த்தியும் இவங்க வீட்டுக்கு வந்து, என்னால அந்த குடும்பத்துல வாழவே முடியாது, என்ன தினமும் சித்திரவதை பண்ணிட்டே இருக்காங்க, எனக்கு டைவர்ஸ் வேணும்ன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. இதை கேட்ட வாசுதேவனுக்கு இன்னும் அதிர்ச்சி ஆகுது. தன்னோட ரெண்டு பசங்க வாழ்க்கையுமே இப்படி போயிடுச்சு, ஒரு பொண்ணு வாழ வெட்டியா வீட்டுல வந்து உட்காந்துட்டு இருக்கா, இன்னொருத்தன் திரும்ப படிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இப்படியே கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் சித்தார்த்தம் தன்னோட படிப்பை முடிச்சிடுறாரு. அவரு தனக்கு பிடிச்ச வேலையை தேர்ந்தெடுத்து அந்த வேலையில ரொம்பவே நல்லா முன்னேறிட்டு இருக்காரு. அவரு மாதிரி யாராலையுமே ஸ்பேர் பார்ட்ஸை ரிப்பேர் பண்ண முடியாதுன்ற பேரை எடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஆர்த்தியும் ஒரு நல்ல வேலையில போய் சேர்ந்து அவங்களும் நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஹவுசிங் லோன் போட்டு ஒரு வீட்டை கட்டலான்னு முயற்சி பண்றாங்க. இதுக்கப்புறமா என்ன ஒரு தடங்கள் வந்தாலும் பாத்துக்கலாம், நம்ம எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டிடலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியோ முயற்சி பண்ணி இவங்களுக்கான ஒரு சொந்த வீட்டையும் வாங்குறாங்க. அந்த வீட்டுக்குள்ள போன வாசுதேவனுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. தன்னோட இத்தனை வருஷ கனவு தன்னோட பசங்களெல்லாம் நிறைவேறிடுச்சேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. இப்படியே த்ரீ பிஹெச்கேன்ற இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் உங்களை ஒரு நல்ல வீடியோல அடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் காய்ஸ்.